திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நெஞ்சக்கன கள்ளும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம்.
இறந்திடவே சக்கரவாணை பதம் இருபத்தி மூணு.
அடியை குறியாதறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குண பூதரனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
ஆதிசங்கரர்
ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்பிரமணிய புஜங்கம் சமஸ்கிருத பாடலுக்கு தமிழாக்கம் செய்து கொடுத்தவர் ஏவிஆர் கிருஷ்ணசாமி ரெட்டியார்.
சுப்பிரமணிய புஜங்கம்.
இந்த தமிழாக்க பாடல் தான் நம்ம தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். ஆதிசங்கரர் ச சமஸ்கிருத பாடலுக்கு தமிழ் விளக்கம் கொடுத்துருக்காரு. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இருபத்தி ஒன்பது விஷ நோய் போகும்.
ஒன்பது.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கொடிய மிருகம் கடும் பறவை கொட்டும் பூச்சி போலென்றன் கடிய உடலில் தோன்றிவுடன் கட்டி வருத்தும் நோயினையே நெடிய உன்றன் வேல் கொண்டு நேராய் பிளந்து தூளாக்கு முடியாம் கிரௌஞ்சகிரி பிளந்த முருகா வருக முன் வருக.
கொட்டும் போலன்றன் தோன்றிய கட்டி வருத்தும் நோயினை நெடிய உன்றன் வேல் கொண்டு நேராய் தூளாக்கு முருகா வருக முன் வருக.
எப்படி பார்த்தீங்களா? கொடிய விஷப்பூச்சிகளோ இல்லை மிருகமோ பறவையோ எதுவோ நம்மளை தாக்கிடுச்சு கடிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
கட்டி
அந்த நோயை நீ எப்படி அந்த கிரௌஞ்ச மலையை பொழந்தியோ அது போல் என்னுடைய நோய் தன்மை நோயை வேலை விட்டு பொழந்து தூளாக்கி என்னுடைய நோயை தீர்க்கணும் முருகா வருக முன் வருக அப்படின்னு கூப்பிட்றாரு. இப்போ நம்ம பாடுவோம். கொடிய மிருகம் கடும் பறவை கொட்டும் பூச்சி போலென்றன் கடிய உடலில் தோன்றிவுடன் கட்டி வருத்தும் நோயினையே நெடிய உன்றன் வேல் கொண்டு நேராய் பிளந்து தூளாக்கு முடியாம் கிரௌஞ்சகிரி பிளந்த முருகா வருக முன் வருக.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ நாம் சமஸ்கிருத பாடலுக்கு கொடுத்துருக்கிற தமிழ் விளக்கத்தை படிப்போம். முருகப்பெருமானை நம்ம இது இரண்டாவது முறையாக படிக்கிறோம். முதல் முறை படித்து முடிச்சுட்டு வந்த விளக்கத்தை வேக வேகமாக நிறைய படித்தோம் இல்லையா, அதனால் முடிஞ்சு போச்சு. இப்போ நாம் முப்பத்தி மூணு பாடலும் முடியலன்னு ரெண்டாவது முறை படிக்கிறோம். ஆலிங்கனம் செய்யும் அரண் மகனே சரணம் அப்படின்னு விட்டோம்.
சரணம்.
கோல கல குமரா சிவன் புதல்வா கந்தா வேலாயுத தலைவா மயில் ஏறும் மைந்தா சேனாபதி வள்ளி நாயகனே குகனே தாரகனே அழித்தவனே சரணம் தாள் சரணம்.
வள்ளி நாயகன் யாரன் சித்தவனே
கதி கலங்கி கண் கலங்கி பொறிகளெல்லாம் ஒடுங்கி கபம் பற்றி என இழந்து உயிர் பிரியும் நேரம் நடுநடுங்கி கிடக்கின்ற என் முன்னே வந்து நான் இருக்க பயமில்லை என கூறும் முருகா அப்படின்றாரு.
உயிர் நேரம் இந்த கூறும் முருகா.
இப்போ நாம் மறுபடியும் பாடலை பார்க்க போவோம். எப்படியா எப்படியாக அந்த பாடலில் நம்ம இப்போ பாடுறது பூச்சிகள் தொல்லைங்கள்லாம் இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றணும்னு நம்ம இந்த விளக்கத்தில் ரொம்ப தூரம் வந்துட்டோம். தலைவா வேலாயுத தலைவா மயிலேறும் மைந்தா சேனாபதி வள்ளி நாயகனே தாரகனை அழித்தவனே சரணம் தாள் சரணம். கதி கலங்கி பொறிகளெல்லாம் ஒடுங்கி கபம் பற்றி என இழந்து உயிர் பிரியும் நேரம் நான் நடி நடுங்கி கிடக்கின்ற என் முன்னே வந்து நான் இருக்க பயமில்லை என்று கூறுக அப்படின்னு முருகப்பெருமானை சொல்கிறாரு. நமக்கு எப்போதும் அவர் துணையாக இருக்கணும். அது மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரியான தொல்லைகள் வரும் காலத்தில் அவர் நம்மளுக்கு முன்னாடி வந்து தோன்றணுன்றத வலியுறுத்தி சொல்கிறாரு. இதையெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தோம்னா முருகப்பெருமான் நம்மளுக்கு துணை செய்வார். இன்னைக்கு வாங்க நம்ம மறுபடியும் நம்ம பாடலை பாடுவோம். இருபத்தி ஒன்பது விஷ நோய் போகும். கொடிய மிருகம் கடும் பறவை கொட்டும் பூச்சி போலென்றன் கடிய உடலில் தோன்றி உடன் கட்டி வருத்தும் நோயினையே நெடிய ஒன்றன் வேல் கொண்டு நேராய் பிளந்து தூளாக்கு முடியாம் கிரௌஞ்சகிரி பிளந்த முருகா வருக முன் வருக. முடியாம் கிரௌஞ்சகிரி பிளந்த முருகா வருக முன் வருக. முருகா வருக முன் வருக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.